ரெண்டே ரெண்டு பீட்ரூட் மட்டும் இருக்காங்க. கூடவே ஒரு கப் அளவு கோதுமை மாவும் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சந்தேகமே இல்லைங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறை பீட்ரூட் வாங்குனீங்கன்னா இதை செய்யாமல் விடவே மாட்டீங்க. எப்போவுமே பீட்ரூட் வாங்கி பொரியலாக செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதுக்காக ரெண்டே ரெண்டு பீட்ரூட் எடுத்துக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதோட மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு நம்ம கழுவி வச்சுக்கக்கூடிய இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவில் இது செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அரை கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்துக்கணும்னு கிடையாது, சாதாரண தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதே போல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் வேலை அப்படின்னு சொன்னாவே இந்த மாவு பிசைறது மட்டுமே தான். மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக நம்ம இதை முடிச்சிடலாங்க. நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இதே போல் செஞ்சு பார்க்கலாம். மாவு இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் மேலே ஊற்றிட்டு இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ மாவை நம்ம பிசைஞ்சு முடிச்சுட்டோம். ஒரு பாத்திரம் எடுத்து இதை மூடி போட்டு விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பீட்ரூட் நல்லா வெந்திருக்கு. இது நல்லா வெந்து வர்றதுக்கு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதே போல் எடுத்து பார்த்தோன்னா பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறமோ தண்ணியோ எதுவும் வீணாகாமல் அருமையாக வெந்து கிடைக்கும். இப்படி நம்ம வேக வச்சு எடுக்கும்போது பீட்ரூட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட சிரமமே இருக்காதுங்க. என் கையில் அதிகமாக நகம் இல்லை. உங்கள் கையில் கொஞ்சம் நகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே கிள்ளி எடுத்தால் கூட எல்லாம் அப்படியே உறிஞ்சு வந்துடும். அல்லது கத்தி வச்சு இதே போல் லைட்டாக சுரண்டி நீங்கனாவே போதும், எல்லாம் டக்குன்னு இதே போல் உறிஞ்சு வந்துடும். நீங்கள் பீட்ரூட்டை எல்லாம் கட் பண்ணி ஆவியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி ஆ ஆவியில் வேக வச்சிங்கன்னா ஒரு பாத்திரத்துக்கு மேலே வச்சு வேக வைங்க. ஏன்னா அப்படியே வைக்கும்போது அந்த பீட்ரூட் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வீணாக போயிடும். அதனால் நம்ம கட் பண்ணாமல் அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கூட அந்த நிறமோ தண்ணியோ எதுவும் வீணாகாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கிறதால கட் பண்ணுறதுக்கோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கோ கொஞ்சம் கூட கஷ்டம் இருக்காது. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பீட்ரூட்டை நம்ம அரைக்கும்போது இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்து விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கையில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா மாவு மாதிரி இருக்கணும். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் வாயில் எடுத்து போட்டிங்கன்னா அவ்வளோ இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காது. அதே மிக்ஸி ஜாரை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். அரைக்கப்பளவு தேங்காய் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காயை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் போட்டு இதை சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த தேங்காயெல்லாம் நல்லா பூ மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். தேங்காய் அரைக்கும் போதும் தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, பேஸ்ட்டு மாதிரியெல்லாம் அரைக்கக்கூடாது. இதே போல் நம்ம தொக்கு பருவத்துக்கு அரைச்செடுத்தால் போதும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பீட்ரூட் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது கூட இந்த தேங்காவை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். பீட்ரூட்டில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா நாட்டு சக்கரை அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. எனக்கு இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை, வெல்லம், இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு அரைக்கும் போது ஏதாவது நட்ஸ் போடணும், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இல்லை வேறு ஏதாவது பருப்பு வகைகள் போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் போட்டு அரைச்செடுத்து ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மாவை நல்லா பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, இந்த பீட்ரூட் அரைக்கிறதுக்கான டைம் மட்டும்தான். அதுக்குள்ளே இந்த மாவை எடுத்து அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம மாவை பிசைஞ்ச உடனேயே செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இதே போல் மாவில் மூணு கட்டு கொடுத்துட்டு இதே மாவை மூணாக பிரித்து வச்சுக்கிட்டேன். செய்கிறதுக்கு முன்னாடி இப்படி நம்ம பிரித்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு உருண்டை மட்டும் இதே போல் வச்சுட்டு கொஞ்சம் மாவு போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மாவு பிரித்து எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே பிரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதே போல் பெரிய சைஸில் கிடைக்கும். வேலையும் நமக்கு ரொம்ப இருக்காது, நல்லா டைம் மிச்சமாகும். இப்போ நான் ஒரு பெரிய உருண்டையை இதே போல் தேய்ச்சி எடுத்துட்டேன். ஒரு கத்தி வச்சு இதே போல் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணும்னு தோணுதோ அந்த ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் நிறையவே எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வைக்கணும்னு தோணுதோ அவ்வளோ கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பேஸ்ட் வைக்கும்போது ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதே போல் எடுத்து எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ இதே போல் நம்ம மடித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ ஈஸி பாருங்கள். ஜஸ்ட்டு நம்ம தேய்ச்சிட்டோம், அதுக்கு மேலே இதை மட்டும் எடுத்து தேய்ச்சி விட்டுட்டு இதே போல் நம்ம மடித்து எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கும். இப்போல் நம்ம எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் என்னென்னத்தை உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். இதே போல் நம்ம மூடி எடுத்துக்கணும். நம்ம வந்து ரொம்ப ஓவராக போட்டு இதை சுருட்டக்கூடாது. கொஞ்சம் பெருசாக எடுத்து சுருட்டி ரெண்டு லேயர் வர மாதிரி நம்ம சுருட்டி எடுத்தால் போதும். அப்போ தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாவும் நல்லா வெந்து கிடைக்கும். இதே போல் நம்ம எடுத்து ஃபைனலாக வச்சுட்டு ஓரத்தில் இதே போல் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கோதுமை மாவில் ஒட்டக்கூடிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாவே தானாகவே ஒட்டிக்கோங்க. இதே போல் மாவு தேய்க்கும்போது அமீபா ஷேப்பில் வந்துச்சு அப்படின்னா ஓரத்தில் இருக்கக்கூடியதை கொஞ்சம் கட் பண்ணி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது இதே போல் பக்குவமாக பார்த்து நீங்கள் செஞ்சுட்டு ஓரத்தில் இதே போல் ஒட்டி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நான் இந்த பிளேட்டில் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு உருண்டை, அதையும் நான் வந்து கடைசியாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேங்க.
அவ்வளோதாங்க, வெறும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே எல்லா வேலையுமே நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயோ அல்லது ஒரு தோசைக்கல்லோ எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மடித்து வச்சுருக்கக்கூடியதை கையில் எடுத்துகிட்டு ஒரு தடவை இது போல் கையில் வச்சு சப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா சப்பி இருக்கும், ரொம்ப உப்பி இருக்கக்கூடாது. சப்பி இருந்தால் தான் நமக்கு நல்ல சம அளவில் வெந்து கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம டைம் கொடுத்தோம் அப்படின்னா அடிப்பகுதி ஃபுல்லாக தீஞ்சிடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். அடியில் நல்லா வெந்து இருக்குங்க. இப்போ இதே போல் நம்ம இதையும் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுவும் ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வெந்திருக்கும். இதே போல் நம்ம வேக வைக்கிறதால உள்ளே இருக்கக்கூடிய மாவு வேகாதோ அப்படின்லாம் பயப்படவே தேவையில்லை. உள்ளே இருக்கக்கூடிய மாவும் நல்லா சூப்பராக வேகும். முக்கியமாக நீங்கள் இதை வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வைங்க. நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் கூட ஃபுல்லாக காலி ஆகலை, பாதி எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் இது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப எண்ணெய் சேர்க்காம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மாவு எடுத்து கட் பண்ணி வைக்கும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, மூணு பெரிய உருண்டைகள் இருந்தது. அந்த மூணு பெரிய உருண்டைகளுக்கும் நான் இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த எண்ணெயே கரெக்டாக இருந்ததுங்க. ஒரு ஸ்டெப் வெந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா அதே எண்ணெயிலேயே நம்ம திரும்ப எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இதெல்லாம் இதுக்கு எண்ணெய் தேவைப்படாது. இதே போல் நீங்கள் தோசைக்கல்லில் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு எடுத்து பரப்பி வச்சா கூட அழகாக வெந்து கிடைக்கும். நான்ஸ்டிக் பாத்திரம் இருக்குன்னா நீங்கள் அதில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுத்தோன்னா சில டைமில் சாப்பிடாம கூட இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தாங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்ச உடனேயே காலி ஆகிடுங்க. இப்போ நம்ம இதை பிச்சு பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பீட்ரூட்டோட கலர் நமக்கு அப்படியே நல்லா பளிச்சுன்னு தெரியும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். உள்ளே அந்த லேயர்ஸும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாவும் கரெக்டாக வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்டியான, அதிகமாக ஆயில் சேர்க்காத ஒரு ஸ்நாக்ஸ் சட்டுன்னு செய்யணும், ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.